Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கில்லி Re-release தான் பார்க்க போகிறோம். எஸ், இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையுமே கில்லி Re-release பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இங்கே லண்டனில் சினி வேர்ல்டில் போய் கில்லி பார்த்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்க ஏரியாவுக்கு பக்கத்துலேயே எந்த தியேட்டர் இருக்குன்னு பார்த்து நாங்கள் ஆன்லைன்லேயே ரெண்டு டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் புக் பண்ணும்போது சரியான கூட்டமாக இருந்தது. டூ டேஸாக ட்ரை பண்ணினோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிது. அந்த அன்று புக் பண்ணிவிட்டு நாங்கள் தியேட்டரில் போய் படம் பார்க்குறதுக்கு ரெடி ஆனோம். நாங்கள் ஈவினிங் எயிட் ஓ கிளாக் தான் ஷோ புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் எங்கள் வீட்டில் இருந்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படியெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். Because எங்கள் எங்களுடைய இடத்துலேருந்து ரெண்டு பஸ் டிரான்சிட் எடுத்து போகிற மாதிரி தான் அந்த இடத்துக்கு இருந்தது. அதுதான் எங்களுடைய நியர்பை தியேட்டராக இருந்தது. ஸோ அதனால நாங்கள் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் அப்படியெல்லாம் கிளம்பிட்டோம். இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து ஒரு ஃபர்ஸ்ட் பஸ் எடுத்து விம்பிள்டன் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னும் ஒரு பஸ் எடுத்து அந்த சினி வேர்ல்டுக்கு போகிற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் போயிட்டுருக்கும்போது நல்ல வெதராக இருந்தது. ஏன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டு தானே. ஸோ ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டின்னா கூட நல்ல வெளிச்சமாக சன்லைட்டாக தான் இருக்குது. எங்களுடைய ஃபர்ஸ்ட் பஸ்ஸில் நாங்கள் போர்டு ஆகிட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும் நாங்கள் ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷன் போய் இறங்குறதுக்கு. அங்கேருந்தால் நெக்ஸ்ட் பஸ் எடுக்கிறது. நாங்கள் கிளம்பினது ஈவினிங் டைம்ன்றதால இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக தான் இருந்தது யூஸ்வலை விட. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பிட்டோம். ஒன் ஹவர் ட்ராவலுன்னா கூட டூ ஹவர்ஸ் பிஃபோரே நாங்கள்லாம் ரெடியாகி கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் பஸ்லேருந்து நாங்கள் இறங்கி விம்பிள்டன் ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். விம்பிள்டன் தான் இங்கே நல்ல பெரிய சிட்டியாக இருந்தது. பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. இந்த இடத்துல நிறைய மால்ஸ் அதெல்லாமே இருக்குது பாருங்க மேம். ஸோ விம்பிள்டனில் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பெரிய பெரிய மால்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேங்க்ஸ் எல்லாமே இருந்தது.
நிறைய பஸ் கூட அடிக்கடி வந்து வந்து போயிட்டே இருக்கீங்க பார்க்குறதுக்கு. நாங்கள் இறங்கின பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு டூ மினிட்ஸ் வாக்கில் தான் நாங்கள் நெக்ஸ்ட் பஸ் எடுக்க வேண்டிய இடம் இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த டோட்டல் ஏரியாவிலேயே இந்த வெம்பிள்டன்னு சொல்லி இப்போ பார்க்குற இந்த கிளிப்பிங்ஸை பாருங்க, இதுதான் ஏதோ பழைய பில்டிங் மாதிரி பார்க்குறதுக்கு இருந்தது. மற்ற எல்லா இடமுமே நல்ல புதுசாகவே செஞ்ச மாதிரி இருந்தது. இங்கே ஜனம் எல்லாம் கூட இருக்கிறதால பயங்கர டிராஃபிக்காகவே இருந்தது. நிறைய கார், நிறைய பஸ் எல்லாம் அடிக்கடி போயிட்டே இருந்தது. ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் இருந்தது. நாங்கள் வ ஏற போகிற பஸ் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். நாங்கள் தியேட்டருக்கு போகிறதுக்கு செகண்ட் பஸ் வந்துடுச்சு. அந்த பஸ்ஸில் இப்போ போய் நாங்கள் செகண்ட் டெஸ்டினேஷன் இறங்கி அங்கேருந்து ஒரு ten to twelve minutes walk இருக்குது. அந்த வாக் பண்ணி தான் போகணும் அந்த டெஸ்டினேஷனுக்கு. நாங்கள் ஒரு வழியாக ரெண்டு பஸ் பிடிச்சி நாங்கள் அட்லாஸ்ட் இந்த சினி வேர்ல்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களுடைய ஃபஸ்ட் மூவி அவுட் இந்த லண்டனுக்கு வந்ததுக்கப்புறம். நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக தான் உள்ளே போயிட்டுருக்குறோம். நாங்கள் போனதும் உள்ளே என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தோம். இந்த தியேட்டர் வந்து ரொம்ப பெரிய மாலாக இருந்தது. இங்கே எல்லா எக்ஸ்பென்சிவான ஷாப்ஸ் எல்லாமே இருந்தது. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. நாங்கள் போனதும் எங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே இருந்த எல்லா இடத்தையுமே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். ஸோ ரேண்டமாக நாங்கள் பார்த்து சில ஃபோட்டோஸ் எல்லாம் கிளிக் பண்ணிட்டு இருந்தோம் அங்கே.
ஷாப்பிங் மாலையே ஃபுல்லாக சுற்றி ஒரு ரவுண்ட் போனதுக்கப்புறம் நாங்கள் போக வேண்டிய சினி வேர்ல்டுக்கு வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் பார்க்க போகிற தியேட்டர் இருக்குது, சினி வேர்ல்டுன்றது. ஸோ இங்கே நிறைய ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. டிரெக்டாக வந்தும் இங்கே டிக்கெட் கலெக்ட் பண்ணிக்கலாம். டிரெக்டாக வந்து டிக்கெட் கலெக்ட் பண்ணுறதும் நாங்களே புக் பண்ணி கேஷ் கார்டு பேமெண்ட் செய்துட்டு அங்கே எடுக்கிற மாதிரி தான் இருந்தது டிக்கெட்ஸ் எல்லாம். இந்த ஆம்பியன்ஸ் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே மொத்தம் பன்னெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. ஸோ பன்னெண்டு ஸ்க்ரீன்லேயுமே வேறு வேறு மூவிஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதுக்கு நடுவில் கில்லி படமும் இங்கே ஓடுதுன்றது எனக்கும் சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் இல்லை, அதனால. நாம் புக் பண்ணியிருக்கிற படம் இதுதான், Ghilli Re-release எட்டு மணி ஷோ. இதுக்கு தான் நாங்களும் வெயிட்டிங்கில் இருக்கிறோம் தமிழில். ஸ்ரீலங்காலேயோ சரி இந்தியாலேயோ சரி விஜயோட ஃபேன் பேஸ் ரொம்ப அதிகம்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே நான் இருந்திருக்கேன். ஸோ ரெண்டு இடத்துலையுமே நாங்கள் தியேட்டர்லாம் போய் பார்த்ததால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. பட் லண்டன்லேயும் இவ்வளோ ஹைப்பாக விஜய்க்கு படத்துக்கு இவ்வளோ தூரம் போகும் அப்படின்றத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சினி வேர்ல்டோட சிம்பிள் தான் இந்த ஸ்டார். அந்த ஸ்டாரையே மேலே சீலிங்கில் கொடுத்துருந்தாங்க. பார்க்க சு செம்ம அழகாக இருக்குது. அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து கீழே கூட வரும். கீழே வர்றது பார்க்குறதுக்கும் இன்னும் அழகாக இருந்தது. தேட்டரெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. எத்தனை படம் வந்தாலும் ரீ ரிலீஸில் மறுபடியும் கில்லி த டாப்பில் நிற்கிது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ப்ரௌட் தளபதி ஃபேன் மூமெண்ட் தான் அதெல்லாம். விஜயோட படம் ரீ ரிலீஸ் பண்ணியும் பயங்கர கலெக்ஷன், கிட்டத்தட்ட டென் க்ரோருக்கு மேலே கலெக்ஷன் ஆகியிருக்கு வேர்ல்ட் வைட் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு தளபதி ஃபேனாக எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. நாம் இப்போ தேட்டரில் வெளியில் இருக்கிறதெல்லாம் எப்படி இருந்ததெல்லாம் பார்த்தோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நாங்களும் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ உள்ளே போகும்போது செம்ம அழகாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் போகிறதால நம்ம தியேட்டருக்கும் இங்கே தியேட்டருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டே தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம்.
நாங்கள் ரெண்டு பேருமே விஜய் ஃபேனுன்றதால கொஞ்சம் நேரத்துக்காகவே அங்கே போய் உள்ளே போய் தியேட்டர்லாம் எப்படி இருக்குது சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஏர்லியாகவே போயிட்டோம். ஆர்வ கோளாறில் ஒரு டென் மினிட்ஸ் ப்ரியராக போனோம். நாங்கள் போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌட் வந்தாங்க உள்ளே. நாங்கள் எட்டு மணி ஷோ தான், பட் அவங்க போடும்போது ஒரு eight fifteen to eight twenty ஆகிடுச்சு ஷோ ஸ்டார்ட் பண்ணும்போது. இருபது வருஷம் கழித்து விஜயோட கில்லி படத்தை திருப்பி பார்க்கும்பொழுதும் அதே ஒரு ஃபீலிங் தான். ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி தான் இருக்குது. எந்த படம் விஜய் எழுது வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்கோட தான் இந்த கில்லி படத்தை ஃபுல்லாகவே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்த மூவி ஆல்ரெடி நிறைய தடவை பார்த்துருப்போம். அப்படிலாம் தோணவே இல்லை. படத்தை திருப்பி தியேட்டரில் பார்க்கும்போது திருப்பி ஃபஸ்ட் டைமாக ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸோடையே தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே இருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க, தியேட்டர்ல இருந்து எல்லாருமே. இப்போ Re-release பண்ணதுக்கப்புறமும் இந்த படம் தான் ஒரு நல்ல டாப்லேயே நிற்கிது. விஜயோட ஒரு மூவி கெரியர்லேயே இது ஒரு டாப் ஃபிலிம்னு கூட நாங்கள் சொல்லலாம்.
இவ யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இவதான் உன்னோட உயிர் இப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு. உன்னோட உயிர் உனக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட என் உயிர் எனக்கு முக்கியம்.
ஒரு லெவன் தேர்ட்டி அப்படியே படம் எல்லாம் முடிஞ்சுது. படம் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா ஸ்க்ரீன்ல இருந்து வெளியில் வந்த க்ரௌட் மட்டும்தான் இருந்தது, வேறு யாருமே இல்லை. கீழே இருந்த ஷாப்பிங் மாலில் இருந்த கடை எல்லாமே க்ளோஸ்டு தான். இங்கே டுவெல் ஓ கிளாக் ஆகுதுல்ல ஆல்மோஸ்ட். ஸோ எல்லாருமே அவங்க ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஸோ நாங்களும் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம்.
எல்லாருமே காரில் போகிறதால ஓகேயா இருந்தது. நாங்கள் பஸ் தானே ட்ராவல் பண்ணணும், அதனால் வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்னா யாருமே பெருசாக பஸ் ஸ்டாப்லேயே இல்லவே இல்லை, தனியாக இருந்தது. london சிட்டியே ஒரு அமைதியாக இருந்த ஃபீல் கிடச்சிது அந்த இடத்துல எங்களுக்கு பார்க்கும்போது. நாங்கள் மூவி பார்க்க போகும்போது இந்த விம்பிள்டன் ஸ்டேஷன் நல்லா பரபரப்பாக ரஷ்ஷாக பயங்கர டிராஃபிக்காக இருந்தது. பட் நாங்கள் மூவி முடிச்சுட்டு நைட் ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெல் இருக்கும் நாங்கள் போகும்போது. அந்த டைம் பார்க்கும் பொழுது லண்டனே அப்படியே அமைதியாக இருந்தது, யாருமே அங்கே இல்லை. இந்த இடத்துல அவ்வளோ ரஷ்ஷாக இருந்த இடமா எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எங்களுக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. இதுதான் சொல்லுவாங்க போல் the other side of London அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் எப்படி இருந்தோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இப்போ இருக்குது. டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர் இந்த மூவியை நான் இந்தியாவில் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் டுவெண்ட்டி இயர்ஸ் லேட்டர் இந்த படத்தை லண்டனில் நான் பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் இந்த படம் பார்த்ததில் ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய்.